குழி பணியாரம் செய்யலாம் சூப்பராக. அதுக்கு தேவையானது வெங்காயம் தேவைக்கேற்ற கட் பண்ணிக்கோங்க. நாங்கள் நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி, சின்ன குழந்தைங்க ரெண்டு பேர், நாங்கள் பெரியவங்க ரெண்டு பேர், நாலு பேர். நாலு வெங்காயம் கட் பண்ணிட்டோம். மூணு பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு கடுகு ஒரு ஸ்பூனு, கட்டாயம் சீரகம் போடுங்க. சீரகம் தான் இந்த குழி பணியாரத்துக்கு டேஸ்ட்டு. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுட்டேன். கருவேப்பிலை போட்டுக்கலாம், பச்சை மிளகா போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம். சீரகம் கட்டாயம் போடுங்க. ரெண்டு மிளகு போட்டுக்கோங்க. அதில் சீரகம் மிளகு போட்டே ஆகணும். சீரகம் ஒரு ரெண்டு ஸ்பூன் கூட போட்டுக்கோங்க. மிளகு ஒரு பத்து மிளகு போட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் பணியாரம் நல்லா செண்டு செண்டாக வரும். பணியாரக்கல் வச்சுக்கலாம். நல்லா சூடாகட்டும். இப்போ நான் கரைச்சி வச்சிருக்க மாவு உப்பு போட்டு நல்லா தோசை மாவு இட்லி மாவே தான் கொஞ்சம் நல்லா புளிப்பாக இருக்கும். புளிக்காத இருக்கக்கூடாது, ரொம்பவும் புளிக்கக்கூடாது, ஓரளவுக்கு நல்லா இருக்கணும். அப்போ தான் பணியாரம் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலக்கலாம் மாவு. பாருங்கள், வெங்காயம் பச்சை மிளகாலாம் நல்லா வதக்கி நல்லா போ கலக்கி வச்சுக்கலாம். நல்லா கல்லு காயிட்டும். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. வாங்க சூப்பராக பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும், வயசானவங்கலேருந்து எல்லாத்துக்குமே இது வந்து சுகரு, இந்த கொலஸ்ட்ராலு அதுக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. இது நைட்டு டிஃபனாக சாப்பிட்லாம். சாயந்தரம் பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்தால் கூட ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு தரலாம். இது எல்லாரும் சாப்பிடக்கூடியது. இதனால் எதுவும் கிடையாது. நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெய் போட்டு நல்லா சூப்பராக செய்யலாம். வாங்க, இது காப்பர் பாட்டம், எண்ணெய் இல்லாதே போடலாம், சுடலாம். நான் மேலே வரைக்கும் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். பாருங்க, இந்த மாதிரி காப்பர் பாட்டம் வாங்கிட்டிங்கன்னா இந்த கொலஸ்ட்ரால் இருக்கவங்க எண்ணெய்லாம் சேர்த்தக்கூடாதுன்றவங்கலாம் இதில் அப்படியே ஊற்றி சாப்பிட்லாம். எண்ணெய் ஊற்ற தேவையில்ல. காப்பர் பாட்டம் இது. நல்லா எண்ணெய் கல் காஞ்சிருச்சு. நிறைய ஊற்றிடாதீங்க, அரை இது ஊற்றினா போதும். வச்சுங்களா. இதில் இப்போ நம்ம எண்ணெய் மேலே ஊற்றிக்கலாம். இது எண்ணெயே ஊற்ற தேவையில்ல. சரி, குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றாங்க, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். வாங்க திறந்து பார்ப்போம் வெந்துருச்சான்னு. தான் இன்னும் கொஞ்சம் வேகணும். வந்துச்சு.
பாருங்கள், சூப்பராக வருது பாருங்கள். எண்ணெயை ஊற்ற தேவையில்ல. திரும்ப போட்டாச்சு. திரும்ப மூடி வச்சுக்கலாம். ஆனால் கொஞ்சம் கம்மியாக இல்லாதக்குள்ள கூட நம்ம அவசரத்துக்கு இந்த மாதிரி மாவு இருந்தால் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். வீட்டில் எண்ணெய் இல்லை, வாங்கிட்டு வர ஆள் இல்லை, போக முடியலங்கிற சூழ்நிலையில் இந்த மாதிரி காப்பர் பாட்டை வாங்கி வச்சுட்டிங்கன்னா ஆயிரம் ரூபாய், தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு ரூபாய் சரவணால் வாங்கினேன். இங்கே லோக்கல்லெல்லாம் வாங்கினா கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும். ஆனால் இது நல்ல யூஸு. எண்ணெய் இல்லாத நம்ம சாப்பிட்றதுக்கு நல்ல வசதியாக இருக்கும். இது மாதிரி ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. பாருங்கள், பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. எடுத்துடலாம். எண்ணெயை தொட வேண்டியதில்லை. அரை இது ஊற்றுனீங்கனாவே நிறையா வந்துடும். குயிக்காக ஆகிடும். வாங்க, சூப்பராக குழி பணியாரம் சாப்பிட்லாம். கொதிக்குது, ஆவி பறக்குது பாருங்க. ஆ பாருங்க, செமையாக இருக்குது. சாப்பிடலாம் போல இருக்குல்ல. எல்லாரும் சாப்பிட வேண்டியது இது. வாங்க, சூப்பராக குழி பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. ஆவி பறக்குது பாருங்க. சாப்பிட்லாம் வாங்க.